அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒருவரை ஒருவர் அதிக அற்புதமாக சொல்கிறது. உங்கள் ரப்புடைய சொல்கிறான், சொர்க்கத்தை அடைந்து மௌத்தா.
அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அருமையான மூமின்களே, நிறைய பேர் இப்படியான துவாவை எங்களுக்கு சொல்லித்தாங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான மணப்பெண் கிடைக்க வேண்டும். எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான மணமகன்கள் கிடைக்க வேண்டும் என்று கேட்பதை பார்க்கிறோம். அந்த மாதிரி இன்னும் நிறைய பெற்றோர்கள் என் பிள்ளைய படிச்சுட்டு வீட்டில் இருக்குதுங்க, அதுக்கு தகுதியான வேலை வாய்ப்பு அமையணும், அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ஒரு உத்தியோகம் அமையணும் என்பதற்காக வேண்டி கேட்பவர்களும், அதற்காக வேண்டி அல்லாவிடத்தில் எப்படி துவா செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, பார்க்க முடியுது. இவங்களுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு ஒரு அற்புதமான திருக்குரானினுடைய ஒரு துவாவை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அது கேட்ட நபர் மகத்தான நபர், ஹசரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம். திருக்குரானிலே சற்றேறக்குறைய இவர்களின் வரலாறு தான் அதிகப்படியான இடத்துல இடம்பெறுகிறது. திருக்குரான் அருளப்பட்ட முகமது சல்லாசனுடைய பெயர் கூட திருக்குரானில் மொத்தம் 4 இடத்தில் தான் வருகிறது. ஆனால் மூசா நபியினுடைய பெயர் சற்றேறக்குறைய 80க்கும் அதிகமான இடங்களிலே திருக்குரானிலே இடம்பெறுகிறது. அவர்களுடைய வரலாறு ஆங்காங்கே அல்லாஹ் பிரித்து பிரித்து சொல்லுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து ஒரு பிரச்சனை, நான் விலாவரியாக சொல்ல வரவில்லை, செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். மதியன் என்ற தேசத்திற்கு போனார்கள். அங்கே போக வேண்டும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. மதியன் தேசத்திற்கு போய் ஊர் தெரியாத இடம், ஆள் அரவம் யாருமே அடையாளம் தெரியாது, வேறு மொழி பேசக்கூடிய இடம், குறிப்பாக எந்த அறிமுகமும் அங்கே இல்லை. ஒரு முக்கியமான பிரச்சனை, ஒரு விஷயத்தில் போய் தலையிட்டு அதில் ஒரு தீர்ப்பு சொல்ல போய் அது யாருக்காக வேண்டி செய்தார்களோ அவரே ஒரு கட்டத்தில் மூசா அலி இஸ்லாமை காட்டி கொடுக்கவும் அவருடைய மூசா அலி இஸ்லாம் ஊரிலிருந்து வெளியே வருவதற்கும் காரணமாகி போயிட்டார். இப்போ மதியனுக்கு வந்துட்டாங்க. அல்லாஹுடைய உதவியை நாடி, யா அல்லாஹ் எனக்கு நீ வழிகாட்டி என்று சொல்லி வந்து விட்டார்கள். வந்தவர்கள் அங்கே இருந்து கொண்டு ஒரு 2 பெண்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுத்தார்கள். நீண்ட பெரிய வரலாறு. தண்ணி எடுத்து கொடுத்துட்டு அவங்க பாட்டு ஒதுங்கி நின்றுக்கிட்டாங்க. அந்த இடத்திலிருந்து அல்லாட்ட ஒரு துவா செஞ்சாங்க. அதை குரானிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மறுபடியும் சொல்றேன், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் பதிவு செய்வேன். என்ன கேட்குறாங்க அல்லாட்ட? யா அல்லாஹ், நீ இப்பொழுது எனக்கு எந்த நலவை கொடுத்தாலும் அதன் பக்கம் நான் மிக தேவையுடையவனாக இருக்கிறேன். எந்த நலவை கொடுத்தாலும் இப்போ எனக்கு தேவை. 7 நாள் சாப்பிடல, சாப்பாடு இல்லை.
அடுத்து தங்குறதுக்கு இடம் இல்லை, என்ன உத்தியோகம் பார்க்க போகிறோம், வேலை பார்க்க போகிறோம் தெரியலை, எந்த மாதிரியான நபர்கிட்ட போய் நம்ம இப்போ இருக்க போகிறோம் எதுவும் தெரியலை. இப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், எனக்கு நீ நலவு என்று எதுவெல்லாம் வாழ்க்கைக்கு தேவைப்படுமோ எதை தந்தாலும் எனக்கு இப்போ ரொம்ப தேவை இருக்குது. நபி ஆச்சே, ஒருத்தவங்கள்ட்ட போய் கையேந்த முடியுமா? அல்லாஹ் அப்படி ஏந்த விடுவானா? விடமாட்டான், அவங்களும் ஏந்த மாட்டாங்க. அல்லாட்டவே முன்னோக்குறாங்க. இந்த துவாவை ஓதியதற்கு பிறகுதான் மூசா அலி இஸ்லாமுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அந்த ரெண்டு பெண்களுக்கு தண்ணி இறைச்சி கொடுத்தாங்கல்ல, அவங்க வேற யாரும் கிடையாது, ஷுஐப் நபி என்ற நபியினுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள். இப்போ மூசா அலி இஸ்லாமுக்கு ஷுஐப் அலி இஸ்லாம் இடத்திலே அடைக்கலம் கிடைக்கிறது. தாம் பிள்ளைகளுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும், ஏதாவது வாழ்த்துக்கள் சொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டு விடுறாங்க. கூப்பிட்டு விட்ட இடத்துல மூசா அலி இஸ்லாமுடைய பேச்சு, அவர்களுடைய நடவடிக்கை எல்லாம் ஷுஐப் அலி இஸ்லாமுக்கு பிடித்து போனது. என்ன காரணத்துக்காக வேண்டி அவங்க ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்கன்றத விலாவரியாக கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டு ஷுஐப் அலி இஸ்லாமே வேலை கொடுக்குறார்கள், ஒன்று, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க, ரெண்டு, அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்குரிய ஏற்பாட்டை செஞ்சு கொடுக்குறாங்க, மூணு. ஒரு கட்டத்தில் இவர்களிடத்தில் இருந்த உயர்ந்த பண்புகளும் உயர்ந்த நற்குணங்களும் அந்த பெண்களுக்கும் பிடித்து போனது, ஷுஐப் அலி இஸ்லாமுக்கும் பிடித்து போனது. ஷுஐப் அலி இஸ்லாம் தன்னுடைய பெண் பிள்ளைகளில் இருவரில் ஒருவரை மூசா அலி இஸ்லாமுக்கு மணம் செய்து கொடுத்தார்கள். 4, 5 ஹைலைட்டான விஷயம், இவங்க மதியனுக்கு வரும்பொழுது சாதாரண மூசா இப்னு இம்ரான் மூசா இப்னு இம்ரான் என்ற சராசரி மனிதராக உள்ளே வந்தார்கள். மதியனை விட்டு மறுபடியும் எகிப்துக்கு போகும் பொழுது நபியாக போனாங்க. இந்த 5 பெரிய பாக்கியத்தை இந்த துவா கொடுத்ததாக திருக்குரானுடைய விரிவுரைகளிலே நாம் காணுகிறோம். இதுல முக்கியமா பாருங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நிக்காக முடிஞ்சிருக்கு, தங்குறதுக்கு இடம் கிடைச்சிருக்கு, நபியாக இருப்பதற்குரிய வாய்ப்பையே அல்லாஹ் தந்து விட்டான் இந்த துவாவினுடைய பரக்கத்து. எனவே அன்புக்குரியவர்களே, திருமணம் பிள்ளைகளுக்கு சரியான பொருத்தத்தோடு அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதலாம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த துவாவை அதிகப்படியாக ஓதலாம். எந்த நலவை நீங்கள் நாடி இருக்கிறீர்களோ அந்த நலவு உங்களுக்கு கைகூட வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமேயானால் இதை தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள். அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கையோடு உங்கள் தேவையை முன்வையுங்கள். நிச்சயம் அவன் உங்கள் நலவான காரியங்களை முடிவு செய்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். யோசிப்போம், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே செயல்படுத்துவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.